முதல்வர் பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவு அளித்த பொன்னையன் உள்பட பத்தொன்பது பேரை அதிரடியாக கட்சியிலிருந்து நீக்கியுள்ளார் சசிகலா. அதே நேரத்தில் பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவளித்த பனிரெண்டு எம்பிக்களை அவர் நீக்கவில்லை. அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலாவுக்கு எதிராக முதல்வர் பன்னீர்செல்வம் போர்க்குடி தூக்கினார். தனி அணியாக பிரிந்த பன்னீர்செல்வத்திற்கு எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் மற்றும் முன்னாள் இந்நாள் நிர்வாகிகள் பலர் ஆதரவு தெரிவித்தனர். இதனிடையே சொத்து குவிப்பு மேல்முறையீடு வழக்கில் சசிகலா, இளவரசி, சுதாகரன் ஆகியோருக்கு பெங்களூரு சிறப்பு நீதிமன்ற நீதிபதியான மைக்கேல் டி குன்ஹா வழங்கிய தீர்ப்பை இன்று உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. இந்த தீர்ப்பால் சசிகலா பத்து ஆண்டுகள் தேர்தலில் நிற்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்ட பன்னீர்செல்வத்தை இன்று கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா நீக்கியுள்ளார். மேலும் பொன்னையன் உள்ளிட்ட பத்தொன்பது பேரை கட்சியிலிருந்து நீக்கியுள்ள சசிகலா பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவு தெரிவித்த பனிரெண்டு எம்பிக்களை அவர் கட்சியிலிருந்து நீக்கவில்லை. மேலும் இதே போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.